ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலியாவூர் டேம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இது வந்து மருதூர் டேமுக்கு பக்கத்தில் சீவலப்பேரி போகிற ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்குது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கண்ணை கவர்ற மாதிரி ரெண்டு சிற்பங்கள் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த சிற்பங்களை வச்சு பார்க்கும்போது இது வந்து அந்த ஊருடைய காவலர்களுடைய சிற்பங்களாக இருக்கலாம், இல்லாட்டி அந்த ஊரை ஆட்சி செஞ்ச மன்னர்களுடைய சிற்பங்களாக இருக்கலாம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். கடைசியாக நம்ம இந்த கலியாவூர் டேமுக்கு வந்து சேர்ந்துட்டோம். நம்ம உள்ளே வந்தோடனே நம்ம கண்ணை கவர்ற மாதிரி அங்கே வந்து ஒரு ஆலமரம் வந்து இருக்குது. அது எவ்வளோ பழமையான ஒரு ஆலமரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அதுக்கு ரைட் சைடு தான் வந்து நம்ம டேம் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு பக்கத்தில் இருக்கிற சிற்பங்களையும் கோயில்களையும் வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ தண்ணி சத்தம் இங்கே வரைக்கும் வந்து கேட்குது. அவ்வளோ நிறைய தண்ணி. இப்போ தான் இங்கே ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால இங்கே கொஞ்சம் தண்ணி வந்து நிறைய தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அணையை வந்து நெருங்கிட்டோம். தண்ணியோட தண்ணி பாயிற சத்தம் வந்து இங்கே வரைக்கும் கேட்குது. ஸோ இந்த அணையில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நம்ம வந்து போய் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த மதகுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கால்வாய் வந்து பிரித்து விட்ருக்காங்க. இது வந்து பாண்டியர் காலத்தில் இருந்த நீர் மேலாண்மைக்கான ஒரு குறிப்பாக வந்து இருக்கிறது. இது வந்து கல்லணை போலவே அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து Porunai ஆற்ற ஆற்றில் இருக்க தண்ணியை வந்து பிரித்து மத் நிறைய இடங்களுக்கு வந்து கொண்டு சேர்ப்பதற்கு இதுவும் உதவுகிறது. இந்த கல்லணைக்கு மேலே இடதுபுறம் இருக்கிற கால்வாயில் வந்து ஒரு கல்வெட்டு வந்து இருக்குது. இது வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு போல் இருக்குது. பாருங்க டேம் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு.
நைன்டீன் தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு வந்து குறிச்சிருக்குது. இங்கே வந்து இந்த டைமில் ஏதாவது வந்து புதுப்பிச்சிருக்கலாம் இந்த கல்லணை. ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கட்டிடங்களுடைய படிமங்கள்லாம் வந்து இருக்குது. அதில் ஒரு செங்கல், அங்கே இருக்கிற செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா சங்ககால செங்கல் மாதிரியே சைஸ் பெருசாக வந்து இருக்குது. சைஸ் பெருசாகவும் லென்த்து வந்து நீளமாகவும் வந்து இருக்குது. இந்த ப புகைப்படத்தில் நீங்களே பார்க்கலாம். இதே போல் பல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பாண்டியவேந்தன்.